வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் எக்ஸ்ட்ரா லக்கேஜுகளான புகழேந்தி, JCD Prabhakar, முதலமைச்சராக போகும் அண்ணாமலை, எதிர்கட்சி தலைவராக போகும் சீமான் அப்படின்ற தலைப்பில் தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். JCD பிரபாகரும் புகழேந்தியும் ஓபிஎஸ்ஸை விட்டு விலகுனதுனால ஓபிஎஸ் வருத்தத்தில் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் நினச்சிட்டு இருக்காங்க. கிடையாது, ஓபிஎஸ் ரொம்ப சந்தோஷமாக இருக்காராம். நான் சொல்லலைங்க, அவர் தரப்புல இருந்து எனக்கு வந்த பதில். ரொம்ப சந்தோஷமாக இருக்காராம். நையி நையி நச்சு நச்சுன்னு சொல்லிட்டு நச்சரிச்சிட்டு இருந்தவங்கெல்லாம் நல்ல வேளை புண்ணியத்துக்கு அவரை விட்டு விலகுனாங்களாம். JCD பிரபாகரும் புகழேந்தியும் தேவையில்லாத எக்ஸ்ட்ரா லக்கேஜுகள் அப்படின்ற வார்த்தையை என்கிட்ட பேசும்போது ஓபிஎஸோட முக்கியமான புள்ளி, ஓபிஎஸோட ஒரு நம்பிக்கைக்குரிய விசுவாசமான அவருடைய வலதுகரமாக செயல்படுபவர்களிடமிருந்து எனக்கு கிடைத்த தகவல். நான் வந்து JCD பிரபாகரையோ புகழேந்தியோ எந்த இடத்துலையும் நான் வந்து இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நான் பிரயோகம் பண்ணலை. ஆயிரம் தான் இருந்தாலும் இது அவங்களோட உட்கட்சி பிரச்சனை, அதில் வந்து நான் தலையிட மாட்டேன். அது நாகரீகமும் கிடையாது. ஓபிஎஸ் தரப்புலேருந்து எனக்கு கிடைத்த தகவலை நான் உங்ககிட்ட வந்து பகிர்ந்துக்கிறேன், அவ்வளோதான். அதே போல் JCD Prabhakar மீது எனக்கு எப்போவுமே ஒரு தனி மரியாதை உண்டு. சரி, இப்போ அடுத்ததாக நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் அண்ணாமலைக்கும் இடையில ஒரு வார்த்தை போர் நடந்துகிட்ருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் தயவு செய்து தமிழிசை சவுந்தரராஜன் ஏதாவது ஒரு மாநிலத்துக்கு திருப்பி கவர்னராக போனால் ரொம்ப புண்ணியமாக இருக்கும். தயவுசெய்து தமிழிசையை நான் கையெடுத்து கும்பிட்றேன். தயவு செய்து மாநில அரசியலுக்கு நீங்கள் வந்துடாதீங்க, உங்களால் எதையுமே சாதிக்க முடியாது. கட்சியை வந்து ரொம்ப கேவலமான நிலைமையில் நீங்கள் வச்சுருந்தீங்க. 2 தடவை நீங்கள் வந்து தலைவியாக இருக்கும்போது கட்சியை ரொம்ப கேவலமான நிலைமையில் வச்சுருந்தீங்க. அதே போல் தமிழிசையோட குற்றச்சாட்டு என்ன அண்ணாமலை மேலே அப்படின்னா, அண்ணாமலை ரவுடிகளை சேர்க்கிறார். இந்த இடத்துல நானும் அண்ணாமலையை அந்த மாதிரி ஒரு விமர்சனம் வச்சுருக்கேன். கடந்த காலத்தில் அண்ணாமலை மேலே வந்து நான் கடுமையான தாக்குதல் நடத்தியிருக்கேன், கடுமையான விமர்சனம் வச்சுருந்தேன். ஆனால் எப்போ எனக்கு முதல் முறையாக அண்ணாமலை மீது ஒரு நம்பிக்கை ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பாராளுமன்ற தேர்தலில் அவருடைய கட்சியை வந்து அவர் உண்மையிலேயே ரொம்ப நல்லா வளர்த்துருக்கிறார். அப்போ தான் எனக்கு முதல் தடவையாக அண்ணாமலை மீது நம்பிக்கை ஏற்பட்டது. அதே நேரத்தில் அண்ணாமலை மேலே எனக்கு என்ன வருத்தம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த வார் ரூம் வச்சு தன்னுடைய சொந்த கட்சி மூத்த உறுப்பினர், மூத்த தலைவர்களை வந்து திட்டுறதை அண்ணாமலை நிறுத்திக்கணும். ஏன்னா எவ்வளவோ திறமைகளை வைத்திருக்கக்கூடிய அண்ணாமலைக்கு அது நெகட்டிவாக அமையும். அதனால் தன்னுடைய வார் ரூமில் இருக்கிறவங்களை கண்டிக்கணும்.
அவங்க நம்மளை பற்றி ஏதாவது விமர்சனம் பண்ணாலும் பெண்களை, அதிலும் குறிப்பாக மூத்த தலைவர்களை தயவு செய்து நீங்கள் வந்து தரம் தாழ்ந்த வார்த்தைகளை பிரயோகம் செய்யக்கூடாது. அதை நாம் கண்டும் காணாமல் நம்ம வேலையை மட்டும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வார் ரூமில் இருக்கிறவங்கள அண்ணாமலை கண்டிக்கணும். அதே போல் இப்போ ரவுடிகள் விஷயத்துக்கு வரேன். அண்ணாமலையை பற்றி என்னோடய கணிப்பு என்ன அப்படின்னா, திமுக எந்த ஆயுதத்தை எடுக்குதோ அதே ஆயுதத்தை நாம் 2 மடங்கு எடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் அண்ணாமலைக்கிட்ட இருக்குது. அதில் அவர் வந்து ஜெயிச்சும் காமிச்சிருக்கிறாரு. எதுக்காக அண்ணாமலை வந்து தன்னோட கூட வந்து ரவுடிகள் வச்சிருக்காப்புல அப்படின்னா, திமுக கிட்ட மிகப்பெரிய ரவுடிகள் பட்டாளம் இருக்கும்போது அதுக்கு ஈக்குவலாக நம்மக்கிட்ட இல்லைனாலும் ஓரளவுக்கு ரவுடிகள் நம்மக்கிட்ட இருந்தால் தான் முல்லை முள்ளால் எடுக்கணும், வைரத்தை வைரத்தால் அறுக்கணும் அப்படின்றது இந்த இடத்துல நல்லா இருக்காது. முல்லை முள்ளால் தான் எடுக்கணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரியான ஒரு மனப்பான்மையோடு தான் அண்ணாமலை ஒருவேளை தன்னுடைய கட்சியில் ரவுடிகளை சேர்த்து கொண்டிருக்கிறார். அவர்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட், தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களை, குறிப்பாக பெண்களை, வார் ரூம் நபர்களை வைத்து திட்ட வைப்பது ஒன்றுதான் அவரிடம் எனக்கு மட்டுமல்ல யாருக்குமே பிடிக்காத ஒரு விஷயம். மற்றபடி அண்ணாமலையை நீங்கள் எந்த விதத்துலையும் குறை சொல்ல முடியாது. அதே போல் அண்ணாமலை வந்து 420 அண்ணாமலை, கூட இருக்கிறவங்களும் 420லாம் சொல்லுவாங்க. இருக்கலாங்க. ஏன்னா ஒரு கட்சின்னு இருந்ததுன்னா 4 நல்லவங்க இருந்தால் 4 கெட்டவங்களும் இருக்க தான் செய்வாங்க. அந்த 420கள்லாம் கூட அண்ணாமலை கூட சுற்றுறது எதுக்காக அப்படின்றது எனக்கு தெரியல. அந்த இடத்துல என்னால் எந்த விதமான விளக்கமும் கொடுக்க முடியாது. அதே நேரத்தில் ரவுடிகளை அண்ணாமலை வச்சிருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, திமுக மிகப்பெரிய ரவுடி கட்சி, அதுக்கு ஈக்குவலாக இல்லாட்டிலும் ஓரளவு நம்ம பக்கமும் ரவுடிகள் இருந்தால் தான் தைரியமாக செயல்பட முடியும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில் தான் அண்ணாமலை ரவுடிகளை கட்சியில் சேர்த்து கொண்டிருக்கிறார். இனி வரும் காலத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை தமிழகத்தின் முதலமைச்சராவதற்கு எல்லா விதமான அறிகுறிகளும் தென்படுகிறது. அதே போல் சீமான் 2026 தேர்தலில் எதிர்கட்சி தலைவராக அமருவார். திமுக குழி தோண்டி புதைக்கப்படும். எடப்பாடி தலைமையிலான அதிமுக கட்சி காணாமல் போய்விடும். இப்போவே அது காணாமல் போயிடுச்சு, அது வேற விஷயம். 86 லட்சம் தொண்டர்கள் அதிமுகவுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. இனி வரும் காலத்தில் அது 50 லட்சமாக குறைந்துவிடும். அதே போல் தேர்தல் களத்தில் யார் யாரெல்லாம் இருப்பாங்கன்னா, அண்ணாமலை, சீமான், விஜய் இவங்க தான் தேர்தல் களத்தில் இருப்பாங்க.
அதே போல் 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு ஒருவேளை அண்ணாமலை மாநில தலைவராகிவிட்டால் பாஜகவுக்கு 60லிருந்து 100 எம்எல்ஏக்கள் கிடைப்பார்கள். திருப்பியும் சொல்கிறேன், பாஜகவுக்கு கன்ஃபார்மாக 60லிருந்து 100 எம்எல்ஏக்கள் கிடைப்பார்கள். அதே போல் சீமான் தனித்து நின்று போட்டியிட்டாலும் குறைந்தபட்சம் 5லிருந்து 10 எம்எல்ஏக்களை பெறுவார். ஒருவேளை விஜயோடு கூட்டணி வைத்து போட்டியிட்டால் சீமானுக்கு குறைந்தபட்சம் 30 எம்எல்ஏக்கள் கிடைப்பார்கள். அதனால் 2026 தேர்தல் அப்படின்றது திமுக வெர்சஸ் அதிமுக கிடையாது, அண்ணாமலை வெர்சஸ் சீமான் அப்படி தான் நடக்க போகுது. பொறுத்து இருந்து பாருங்கள். இதுக்கு முன்னாடி பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அதிமுக 4ஆம் இடத்திற்கு தள்ளப்படும், சீமான் 3ஆம் இடத்தை பிடிப்பார், அண்ணாமலை தலைமையிலான பாஜக 2ஆம் இடத்தை பிடிக்கும் அப்படின்னு நான் சொன்னப்போ எல்லாருமே உன்னுடைய பொலிட்டிக்கல் அனாலிசிஸ் ரொம்ப புவராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னை பார்த்து கிண்டல் அடித்தாங்க. நான் என்ன சொன்னேனோ அதுதான் நடந்தது. அதே போல தான் வரும் சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலை தலைமையிலான, திருப்பி நான் சொல்கிறேன், தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன் இவங்கெல்லாம் கிடையாது. அவங்களாம் வந்தாங்கன்னா கட்சி வந்து படு கேவலமாக போயிடும். அண்ணாமலை தலைமையிலான பாஜகவுக்கு 60லிருந்து 100 எம்எல்ஏக்கள் கிடைப்பார்கள். சீமானுக்கு 5லிருந்து 10 எம்எல்ஏக்கள் தனித்து நின்று போட்டியிட்டால் கிடைப்பார்கள். கூட்டணி அமைத்து போட்டியிட்டால் 30 எம்எல்ஏக்கள் கிடைப்பார்கள் அப்படிங்கிற செய்தியை சொல்லி இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.